Hi friends, welcome to 4S special kitchen. நம்ம இன்றைக்கி ஈஸியான முறையில் ரொம்பவும் டேஸ்ட்டாக அது வாயில் வச்சவுடன் கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் 4S special கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேங்க. இது துருவி எடுத்துக்கிறேன். துருவின தேங்காய் இதில் ஒரு கப் அளவு வந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். கருக விடாமல் ஓரளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இது நான் வறுத்த பிறகு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பை நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம துருவிய தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் தேங்காய் நல்லா சரியாக அரைபடும். இப்போது பாசிப்பருப்பு தேங்காய் ரெண்டையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி அரைச்ச பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்தி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது பாசிப்பயிரும் தேங்காயும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு பீஸ் தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நெய்யில் வறுத்துக்கலாம். தேங்காய் வறுபட்ட பிறகு 10 முந்திரியை தேங்காய் கொடை போட்டு நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் முந்திரியும் இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம முந்திரியும் தேங்காயும் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதே பேனில் நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு தேங்காய் மிக்ஸ் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது குறையிற அளவுக்கு நல்லா கலக்கி விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கலக்காதீங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப் வெல்லம் போட்டிருக்கிறேன். எந்த கப்பில் தேங்காய் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் வெல்லம் போட்டுக்கணும். நான் இன்றைக்கி பொடியாக இருக்கிற வெல்லம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பொடியாக இருக்கிற வெல்லம் இருந்தால் போடுங்க. இல்லாட்டி குண்டு வெல்லம் இருந்துச்சுன்னா அது சுடுதண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்புறமா வடித்து ஊற்றிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாத கலக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்டு கசப்பாயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி போட்ட பிறகு நல்லா கலக்கி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் கலக்கி விட்டால் போதும். இந்த ஸ்வீட்டுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாதுங்க. ஏன்னா நம்ம தேங்காயில் செய்கிறனால நெய் தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கிங்க. இப்போது நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் தேங்காயும் போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்ட பிறகு பேனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் திரட்டிப்பால்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறப்ப அல்வா மாதிரி இருக்குது, இருந்தாலும் அதை விட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த தேங்காய் திரட்டிப்பால் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் 4 ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.